வணக்கம். நம்ம கடை பேர் மதி டெக்ஸு, சின்னாளப்பட்டியில் இருக்குது. நம்ம வந்து சுங்கிடி சேலைகள் வந்து உற்பத்தி பண்ணுறோம். எல்லாமே பியூர் காட்டன் தான். ஃபஸ்ட்டு குவாலிட்டி தான் நம்ம மேனுஃபேக்சர் பண்ணுறது. நம்ம எத்தனை பீஸ் கேட்டாலும் நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுத்துடலாம். ஒரு சேலைனாலும் நம்ம கொரியர் அனுப்புகிறோம். பல்கு குவான்டிட்டினாலும் நம்ம அனுப்பிடலாம். ஆல் ஓவர் இந்தியா கொரியர் சர்வீஸுங்கிறது அவைலபிளாக இருக்குது. நம்ம கடைக்கு வர்ற லொக்கேஷன் வந்து chinnalapatti பஸ் ஸ்டாண்டில் இறங்கிட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி இருக்குது கடை. பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டு ஃபோன் பண்ணிங்கன்னா நாங்கள் சொல்லிடுவோம் எங்கே இருக்குது அப்படின்னு. நம்மக்கிட்ட வெரைட்டி ஆஃப் காட்டன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. பத்திக் பிரிண்ட் இருக்குது, ஸ்க்ரீன் பிரிண்டிங் இருக்குது, பாந்தினி பிரிண்டிங் இருக்குது, ஜரி செக்ஸு, எல்லா லேட்டஸ்ட்டு கலெக்ஷனும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. Online service twenty four hours நம்ம கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற கலெக்ஷன் வந்து இது வேல்தாரி கலெக்ஷன். இது சின்ன பார்ட்ரு, சின்ன பார்டர்லேயே உடல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வேல்தாரி டிசைன் வந்திருக்கும். இப்போதைக்கு அதிகமாக ட்ரெண்டிங்கில் இருக்கிறது இந்த கலெக்ஷன் தான். இது நல்லா ஃபாஸ்ட் மூவிங்கான கலெக்ஷன். இது வந்து உடல் டிசைனு, உடலில் ஃபுல்லாக ஜரி வந்திருக்கும். இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா இதனுடைய முந்தியுடைய வியூ. இந்த சாரீ வந்து வித்தவுட் ப்ளவுஸு அஞ்சரை மீட்டர் இருக்கும். இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரடு. இதுக்கு மேட்சிங் ப்ளவுஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நம்ம மேட்சிங் ப்ளவுஸ் கொடுத்துருவோம். இதுக்கு இந்த மாதிரி மேட்சிங் ப்ளவுஸ் கொடுப்போம். இது வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். இதில் வெரைட்டி ஆஃப் கலர்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. இதில் இப்போ கலர்ஸ்லாம் பார்த்துடலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே வந்து நம்மள்ட்ட ரெடியாக ஆல்ரெடி இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான். எல்லா ஸ்டாக்ஸும் நம்மக்கிட்ட இருக்குது ஃபுல்லாகவே. உங்களுக்கு எத்தனை பீஸ் கேட்டாலும் நம்ம கொடுக்குற அளவுக்கு ஸ்டாக் இப்போதைக்கு வச்சுருக்கோம். உங்களுக்கு எந்த பீஸ் தேவைப்படுதோ, எந்த சாரீ தேவைப்படுதோ அதை ஸ்க்ரீன்ஷாட் போட்டு வாட்ஸ்அப்பில் நீங்கள் அனுப்பிவிடுங்க. உடனே புக் பண்ணிக்கலாம். ஆல் ஓவர் இந்தியா நம்ம கொரியர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். எல்லாமே பியூர் காட்டன் தான். எந்த மிக்ஸ்டு ஐட்டமும் நம்ம பண்ணுறது கிடையாது. ஒன்லி காட்டன் மட்டும்தான். குவாலிட்டி நல்லாயிருக்கும். எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி தான். ஃபஸ்ட்டு பார்க்க போகிற வெரைட்டி வந்து one twenty special. One one twenty ஸ்பெஷல்லே பார்த்தீங்கன்னா கோமுடு நூல் நல்லா பியூராக இருக்கும். பார்க்குறக்கு ட்ரெண்டிங்கான டிசைன் தான் போட்டிருக்கிறது. இது மோஸ்ட் வாண்டடு சாரீ. இது இது பார்த்தீங்கன்னா உடல் ஃபுல்லாக இந்த மாதிரி டிசைன் இருக்கும். இதனுடைய பல்லுடைய வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். நல்லா ஸ்மூத் குவாலிட்டியில் போட்டிருக்கிறது. நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸ்கின் ஃப்ரெண்ட்லி தான். இந்த சாரியுடைய லென்த்து பார்த்தீங்கன்னா ஆறேகால் மீட்டர் இருக்கும். இது இதனுடைய பல்லுடைய வியூ. இது பார்த்தீங்கன்னா இந்த இதனுடைய மேட்சிங் ப்ளவுஸ் ப்ளவுஸ் இந்த மாதிரி போட்டிருக்கோம். பார்டருக்கு மேட்சிங்கில் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா வெரைட்டி ஆஃப் கலர்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது.
ஆறே கால் மீட்டர் லென்த்து. சாரியுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ் தான். Pure cotton. உங்களுக்கு எந்த சாரீ தேவைப்படுதோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுங்க, இமீடியட்டாக புக் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற வெரைட்டி பார்த்தீங்கன்னா இது அடையார். அடையார்லேயே ஒரு பத்திக்கு. இந்த பேட்டு பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. கீழே டாலரு, மேலே வந்து கோபுரம் டிசைன் இருக்கும். உடல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு அழகான டிசைன் ஒன்று போட்டிருக்கோம். நல்லா ட்ரெண்டிங்காக இருக்கும். வியர் பண்ணும்போது ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இது வந்து ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் கவுண்ட். இது குவாலிட்டி வந்து வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான குவாலிட்டி. இதனுடைய சாரியுடைய லென்த்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறே கால் மீட்டர் லென்த்து. இதனுடைய பல்லுடைய வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். பல்லுடைய வியூ இதுதான் இதனுடைய பல்லுடைய வியூ. இது வித்து ப்ளவுஸ் தான். ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா பிளெயின் ப்ளவுஸாக வரும். கைக்கு மட்டும் இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்கோம். இந்த சாரியுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். வித்து ப்ளவுஸோட குவாலிட்டி வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டி நல்லாயிருக்கும். இதில் வந்து வெரைட்டி ஆஃப் கலர்ஸுங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இதில் வந்து ஸ்டாக் இருக்குது நம்மக்கிட்ட. நீங்கள் எந்த சாரீ தேவைப்படுதோ நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் போட்டு அனுப்பிவிடுங்க, இமிடியேட்டாக புக் பண்ணிடலாம். குவாலிட்டி வந்து நல்லாயிருக்கும். பார்க்க போகிற வெரைட்டி பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டிலேயே ஸ்பெஷல். ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரே டிசைனு, ஸ்ப்ரே பத்திக் அப்படிம்பாங்க இந்த டிசைன் பேர். நல்லா அருமையாக இருக்கும். கலரும் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல இங்கிலீஷ் கலர்ஸ் தான் இதில் போட்டிருக்கிறது. நல்ல ட்ரெண்டிங்கான கலர்ஸ் தான் இப்போ நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன் ஒன் டுவெண்ட்டிலேயே ஸ்பெஷல். இது வந்து அந்த சாரியுடைய பல்லுடைய வியூ. இதுலேயே ப்ளவுஸ் வருது. ஆறே கால் மீட்டர் சாரியுடைய லென்த்து. இதில் ப்ளவுஸுடைய வியூ வந்து இந்த மாதிரி இருக்கும். ப்ளவுஸ் வந்து பிளெயினாக இருக்கும். கைக்கு மட்டும் இந்த மாதிரி டிசைன் வரும். இதில் நான் வெரைட்டி ஆஃப் கலர்ஸுங்கிறத போட்டிருக்கோம். இதில் பாருங்கள், சூப்பரான கலர்ஸுங்கிறது நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. எல்லாமே ஃபுல் ஸ்டாக் தான். ஃபுல் ஸ்டாக் இருக்கிறது மட்டும்தான் நம்ம வந்து வீடியோவில் காட்டுறோம். ஒவ்வொரு சாரீக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து கலருங்கிறது அவைலபிளாக இருக்கும். ஒவ்வொரு கலர்லேயும் ஈச் ஃபைவ் ஈச் டென் அப்படிங்கிறது அவைலபிளாக இருக்கும். உங்களுக்கு எந்த சாரீ தேவைப்படுதோ நீங்கள் இமீடியட்டாக ஸ்க்ரீன்ஷாட் போட்டு வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுங்க. இது நல்ல ட்ரெண்டிங்கான வெரைட்டி. சாரியுடைய ரேட் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி. பார்க்க போகிற வெரைட்டி பார்த்தீங்கன்னா இது பூனம் பேட் அப்படிம்பாங்க. பார்டர் ரெண்டு பக்கமும் ஈக்குவலாக இருக்கும். உடல் ஃபுல்லாக ப்ளைனாக இருக்கும். நல்ல ட்ரெண்டிங்காக இருக்கும். இது வந்து இந்த சாரியுடைய லென்த்து பார்த்தீங்கன்னா ஆறே கால் மீட்டர் லென்த்து. சாரியுடைய வியூ இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டி நம்ம போட்டிருக்கிறது. இதனுடைய பல்லுடைய வியூ இப்போ பார்த்துடலாம். இந்த பல்லுடைய வியூ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும். பார்டர் டிசைன் ஒரே டிசைன் தான் வரும். இந்த யானை பார்டர் இருக்கிறது மட்டும்தான் இப்போதைக்கு நம்மக்கிட்ட ஸ்டாக்கில் இருக்குது. ஒவ்வொரு கலர்லேயும் நம்மக்கிட்ட வந்து பத்து பத்து பீஸ் அவைலபிள் இருக்குது. இதில் வந்து க இப்போ வெரைட்டி ஆஃப் கலர்ஸ் பார்த்துடலாம். இதுலேயே வந்து ப்ளவுஸுங்கிறது இருக்குது. இதுதான் அதனுடைய ப்ளவுஸுடைய வியூ. சாரிலேயே வரும். கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் தான். இந்த சாரியுடைய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸு. நீங்கள் பல்க்கு குவான்டிட்டியாக பர்ச்சேஸ் பண்ணும்போது ரேட் வந்து கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து இதனுடைய கலர் செட்டு. எது எது நல்லா ட்ரெண்டிங்காக மூவிங்கில் இருக்குதோ அந்த கலர் செட்டு மட்டும்தான் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்கும்.
இது ஃபுல் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்கோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிவிடுங்க. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற வெரைட்டி பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி கவுண்ட்லேயே வந்து ஸ்பெஷல் பத்திக்லேயே கிராக் டிசைன் போட்டிருக்கோம். உடல் ஃபுல்லாக கிராக் டிசைன் இருக்கும். நல்ல ட்ரெண்டிங்காக உள்ள டிசைன் தான் இது. குவாலிட்டியாக இருக்கும் துணி, பியூர் காட்டன் தான். இந்த சாரியுடைய லென்த்து பார்த்தீங்கன்னா ஆறேகால் மீட்டர் இருக்கும். உடல் ஃபுல்லாக இந்த மாதிரி கிராக் டிசைன் இருக்கும். முந்தி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். சாரியுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். இந்த சாரியுடைய ப்ளவுஸுடைய வியூ இதுதான். கைக்கு மட்டும் டிசைன் வரும். உடல் ஃபுல்லாக வந்து ப்ளைனாக இருக்கும். இதில் வந்து வெரைட்டி ஆஃப் கலர்ஸுங்கிறது நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அந்த கலர்ஸ் எல்லாம் நம்ம பார்த்துடலாம். இது வந்து நல்லா ட்ரெண்டிங்காக உள்ள கலர்ஸ் தான். இது ஃபுல் ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு எந்த சாரீ தேவைப்படுதோ நீங்கள் பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் போட்டு வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுங்க. இம்மிடியேட்டாக புக் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற வெரைட்டி பார்த்தீங்க அப்படின்னா வந்து பத்திக் டிசைன். பத்திக் டிசைன்லேயே டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் பார்டர் போட்டிருக்கோம். மேலே உள்ள பார்டர் இந்த மாதிரி இருக்கும். கீழே உள்ள பார்டர் வந்து டபுள் பார்டரில் இருக்கும். உடல் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா புட்டா டிசைனுங்கிறத அடிச்சிருக்கோம். இது வந்து மெழுகு பிரிண்ட்டு. பிரிண்ட் வந்து போகவே போகாது. கலர் வந்து நம்ம கேரண்டியாக கொடுக்குறது. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் கவுண்ட்லேயே ஸ்பெஷல் குவாலிட்டி. இது பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சரை மீட்டர் சாரியுடைய லென்த்து. ப்ளவுஸ் இதில் இருக்காது. இந்த இது இந்த டைப்புக்கு வந்து மேட்சிங் ப்ளவுஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இல்லை. இது வந்து முந்தியுடைய வியூ. நல்ல ட்ரெண்டிங்கான டிசைன் தான் இது. லேட்டஸ்ட்டாக இப்போ போட்டிருக்கிற டிசைன் தான். இதில் பார்த்தீங்க அப்படின்னா வெரைட்டி ஆஃப் கலர்ஸுங்கிறது இருக்குது. அதை நம்ம பார்த்துடலாம். இந்த சாரியுடைய லென்த் அஞ்சரை மீட்டரு. சாரியுடைய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் தான். பியூர் காட்டன், ஹண்ட்ரட் கவுண்ட்லேயே நல்ல ஸ்பெஷல் குவாலிட்டி. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற வெரைட்டி ஒன் டுவெண்ட்டி தான். One twenty special count, komudu நூல் தான். நல்லா இருக்கும், சாஃப்டாக இருக்கும் குவாலிட்டி. இது பார்த்தீங்க அப்படின்னா உடல் டிசைன் வந்து இந்த மாதிரி. இது ஃபுல்லாகவே பத்திக் பிரிண்ட் தான். பிரிண்டெல்லாம் எதுவும் போகாது. பக்கா குவாலிட்டி, நல்ல குவாலிட்டியாக இருக்கும். இந்த சாரியுடைய லென்த்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறே கால் மீட்டர் சாரியுடைய லென்த்து. இந்த சாரியுடைய பல்லுடைய வியூ இந்த மாதிரி இருக்கும். இதுக்கு ப்ளவுஸுங்கிறது சாரிலேயே வருது. ரன்னிங் ப்ளவுஸ் தான். ப்ளவுஸுடைய வியூ வந்து இதுதான். இந்த சாரியுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ் தான். நல்ல ட்ரெண்டிங்கான டிசைன்ஸு, நல்ல டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கலர் செட்டும் பார்த்தீங்கன்னா அருமையான கலர் செட்டுங்கிறது நம்மக்கிட்ட இருக்குது. இது எல்லாத்துலேயுமே ஈச்சு டென் இருக்குது. ஒவ்வொரு கலர்லேயுமே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் போட்டு வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுங்க. நம்ம இம்மிடியேட்டாக புக் பண்ணிடலாம். நம்மக்கிட்ட எல்லா சாரீஸுடைய ஃபோட்டோஸும் இருக்குது. நீங்கள் ஃபோட்டோஸ் கேட்டாலும் உங்களுக்கு அனுப்பி விட்டுறலாம். அதில் எது தேவைப்படுதோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஹோல்சேலும் பண்ணுறோம், நம்ம ரீட்டைலும் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா மயூரியிலேயே வந்து ஒரு பிரிண்டிங் டிசைன் போட்டிருக்கோம். த்ரீ டி பிரிண்டிங்கு. உடல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரோஸ் டிசைன் இருக்கும். நல்ல ட்ரெண்டிங்காக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், யூனிக்காக இருக்கும். இது வந்து பியூர் காட்டன். பார்க்குறதுக்கு பட்டு சாரியுடைய லுக்குங்கிறது கொடுக்கும். இந்த சாரியுடைய லென்த்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சரை மீட்டர் லென்த்து. சாரியுடைய பல்லுடைய வியூ இந்த இந்த மாதிரி இருக்கும். இந்த சாரியுடைய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான்.
ப்ளவுஸ் வேணும் அப்படின்னா நம்ம செப்பரேட் ப்ளவுஸுங்கிறது மேட்ச் பண்ணி கொடுத்துட்றோம். இந்த ச ப்ளவுஸுடைய ரேட்டு பார்த்திங்க அப்படின்னா ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். ஒரு மீட்டர் இருக்கும் ஃபுல்லாக. இதில் வந்து வெரைட்டி ஆஃப் கலர்ஸுங்கிறது நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இதனுடைய ட்ரெண்டிங்கான கலர்ஸ் மட்டும் இப்போ பார்த்துடலாம். உங்களுக்கு எந்த கலர் தேவைப்படுதோ நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புங்க. இம்மிடியேட்டாக நம்ம புக் பண்ணிடுவோம். நல்லாயிருக்கும், இந்த குவாலிட்டியாக இருக்கும். நல்ல டிஃப்ரெண்ட்டான யூனிக் டிசைன் இது. வெரைட்டி பார்த்திங்க அப்படின்னா டாலர் டிசைன். இது வந்து டாலர், அடையார் டாலர் அப்படிம்பாங்க. அடையார் டாலர்லேயே பார்த்திங்க அப்படின்னா உடலில் பார்த்தீங்கன்னா வேல்தாரி டிசைன் போட்டிருக்கோம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் வேல்தாரிங்கிறது இந்த சாரியில் இருக்கும். இந்த சாரீ பார்த்திங்க அப்படின்னா பியூர் காட்டன் தான், நல்ல குவாலிட்டி. இது பாருங்கள், நல்ல பட்டு சேலை லுக்கு கொடுக்கும். அதை விட சூப்பராக இருக்கும் குவாலிட்டியாக. பார்க்க நல்ல ட்ரெண்டிங்கான டிசைன் தான். சாரியுடைய லென்த் வந்து அஞ்சரை மீட்டர் லென்த்து. இந்த சாரியுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ப்ளவுஸ் வேணும் அப்படின்னா மேட்சிங் ப்ளவுஸ் இந்த மாதிரி பேட்டர்ன்லாம் நம்ம கொடுத்துருவோம். ப்ளவுஸ் மட்டும் செப்பரேட் ப்ளவுஸ் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். இதில் வெரைட்டி ஆஃப் கலர்ஸுங்கிறது வந்துருக்கு. இந்த கலர்ஸ் ஃபுல்லாக நம்ம பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது ஃபுல்லாக ட்ரெண்டிங்கான கலர்ஸு, ஃபுல் ஸ்டாக் இருக்குது. ஒவ்வொரு கலர்லையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து பீஸு ரெடியாகவே இருக்குது. அதுக்கு மேலே தேவைப்பட்டாலும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம். உங்களுக்கு எது தேவைப்படுதோ நீங்கள் இப்போ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுங்க. அனுப்பிவிட்டீங்கன்னா இம்மிடியேட்டாக புக் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் இப்போ நம்ம பார்க்க போகிற வெரைட்டி பார்த்தீங்க அப்படின்னா கேட்டிலேயே வந்து கேட்டி, இது கேட்டி பார்டர் அப்படிம்பாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா உடல் ஃபுல்லாக பிரிண்ட் ஆகிருக்கும். இது வந்து with blouse saree, pure cotton தான், நல்ல quality. Just five hundred rupees தான் இந்த சாரியுடைய ப்ரைஸு. இந்த சாரீ பார்த்தீங்க அப்படின்னா ஆறே கால் மீட்டர் லென்த் இருக்கும். இந்த சாரியுடைய பல்லுடைய வியூ பார்த்துடலாம். இது வந்து சாரியுடைய பல்லுடைய வியூ. சாரியுடைய ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் இந்த மாதிரி இருக்கும். இதில் இப்போ கலர்ஸ் நம்ம பார்த்துடலாம். இதில் வெரைட்டி ஆஃப் கலர்ஸுங்கிறது நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. எல்லாமே மல்டிபிள்ஸ் இருக்கிற பீஸ் தான் இப்போ நம்ம எடுத்து போடுறது. உங்களுக்கு எது பிடிக்குதோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுங்க. குவாலிட்டி வைஸ் சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற வெரைட்டி பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி கவுண்ட்லேயே வந்து ஸ்பெஷல் பத்திக் டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ட்ரெண்டிங்கான டிசைன், நல்லா ஃபேன்சியாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பியூர் காட்டன் தான், ஃபஸ்ட்டு குவாலிட்டி. இந்த சாரியுடைய லென்த்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறே கால் மீட்டர். சாரியுடைய பல்லுடைய வியூ வந்து இந்த மாதிரி இருக்கும். சாரிலே ப்ளவுஸுங்கிறது வந்துடுது. ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி டிசைனில் இருக்கும். பார்டர் டிசைன் எப்படி இருக்கோ அதே மாதிரி இருக்கும். சாரியுடைய லென்த் ஆறே கால் மீட்டர். இந்த சாரியுடைய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸு. இதில் வந்து மல்டிபிள்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. எல்லாமே ட்ரெண்டிங்கான கலர்ஸ் தான் நமக்கு கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ நீங்கள் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுங்க.
இந்த பேட்டர்ன் நல்லா யூனிக்காக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது அப்படி பார்த்தீங்கன்னா வேல்தாரி பேட்டர்னு. வேல்தாரிலே பார்த்தீங்கன்னா டாலர் வேல்தாரி. டாலர் வேல்தாரியில் பார்த்தீங்க அப்படின்னா யூனிக்கான ஒரு டிசைன் போட்டிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா சில்வர் வேல்தாரி. இது பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரோஸ் கோல்டுலேயே ஜரி வந்திருக்கும். நல்ல ட்ரெண்டிங்கான டிசைனு, நல்ல டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், யூனிக்காக வியர் பண்ணும்போது ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த சாரியுடைய லென்த்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சரை மீட்டர் லென்த்து. இந்த சாரியுடைய பல்லுடைய வியூ இந்த மாதிரி இருக்கும். இது வந்து சாரியுடைய பல்லுடைய வியூ. இது வித்தவுட் ப்ளவுஸ் தான். சாரியுடைய லென்த்து பார்த்து சாரியுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸு. ப்ளவுஸ் வேணும்னா செப்பரேட் ப்ளவுஸ் கொடுத்துடலாம். ப்ளவுஸுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸு. இதில் வெரைட்டி ஆஃப் கலர்ஸுங்கிறது நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. நல்ல ட்ரெண்டிங்கான கலர்ஸ் தான். எல்லாமே பல்க் குவான்டிட்டி நம்ம ஸ்டாக் இருக்குது. ஸ்டாக் இருக்கிறது தான் இப்போ நம்ம வீடியோவில் காட்டிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு எது தேவைப்படுதோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் போட்டு வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஜரி செக்குடு. ஜரி செக்குடுலேயே பார்த்தீங்கன்னா செக்குடு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்மால் செக்குடாக போட்டிருப்போம். பார்டரில் பார்த்தீங்கன்னா சில்வர் செக்குடு, அப்புறம் வந்து சில்வர் ஜரி இருக்கும். அதே நேரத்தில் ரோஸ் கோல்டு ஜரியும் இருக்கும். இதுதான் பார்டருடைய டிசைன். நல்ல டிஃப்ரெண்ட்டாக உள்ள பேட்டர்ன். இப்போ தான் நியூவாக வந்திருக்க கலெக்ஷன் தான் இந்த பேட்டர்ன்லாம். இந்த சாரியுடைய லென்த்து அஞ்சரை மீட்டரு. ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் சாரியுடைய ப்ரைஸு. இது வந்து சாரியுடைய பல்லுடைய வியூ. ப்ளவுஸ் செப்பரேட் ப்ளவுஸ் நம்மள்கிட்ட இருக்குது. இது வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். ஒரு மீட்டர் கட்டு எல்லா சாரிக்குமே அவைலபிள் இருக்குது. இதில் வெரைட்டி ஆஃப் கலர்ஸுங்கிறது நம்மக்கிட்ட ஸ்டாக்கில் வந்திருக்கு. எல்லாமே இப்போ உள்ள ஸ்டாக்கு தான். உங்களுக்கு எந்த சாரீ பிடிக்குதோ அதை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் போட்டு அனுப்புனீங்க அப்படின்னா இம்மீடியட்டாக நம்ம புக் பண்ணிக்குவோம். எல்லாமே பியூர் காட்டன் தான். பார்க்குறதுக்கு பட்டு சாரீ லுக்குங்கிறது இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற வெரைட்டி பார்த்தீங்க அப்படின்னா பூனம் பார்டர். சின்ன பார்டர்லேயே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா யூனிக்கான ஒரு ஃப்ளவர் பேட்டர்னுங்கிறது போட்டிருக்கோம். இந்த பிரிண்ட்டு எல்லாமே கேரண்டி தான், கலர் கேரண்டி. இந்த சாரீ பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சரை மீட்டர் லென்த் இருக்கும். இந்த சாரியுடைய பல்லுடைய வியூ பாருங்கள், நல்லா யூனிக்காக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஃபுல்லாக பிரிண்டட் தான். இந்த சாரியுடைய வியூ இந்த பக்கம் பார்க்கலாம். சாரியுடைய லென்த் வந்து அஞ்சரை metre length. Blouse separate blouse இந்த பேட்டர்னுக்கு நம்மக்கிட்ட அவைலபிள் இல்லை. சாரியுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் தான். நல்ல யூனிக்கான பேட்டர்னு, நல்ல ட்ரெண்டிங்கான டிசைன் தான் இது. இதில் கலர்ஸு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து வெரைட்டி ஆஃப் கலர்ஸுங்கிறது இருக்குது. ஃபுல் ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் தேவைப்பட்டாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் போட்டு வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்டீங்கன்னா இம்மிடியேட்டாக நம்ம புக் பண்ணிடுவோம்.